புது வசந்தம் என்ற படத்தின் மூலம் இயக்குநராக அறிமுகமானவர் விக்ரமன். தொடர்ந்து கோகுலம், பூவே உனக்காக, சூரிய வம்சம், உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன், வானத்தை போல உட்பட பல வெற்றி படங்களை தமிழ் சினிமாவுக்கு கொடுத்துள்ளார். மாறுபட்ட யதார்த்த கதைக்களத்துடன் வந்த அவரது ஒவ்வொரு படைப்பும் இன்றும் பேச வைத்துக் கொண்டிருக்கிறது. இவரது முதல் படமான புது வசந்தம் படம் பல விருதுகளை பெற்றது. இந்த நிலையில் விக்ரமனின் மகன் விஜய் கனிஷ்கா கே எஸ் ரவிக்குமார் தயாரிப்பில் உருவாகி வரும் கிட்லிஸ்ட் என்ற படத்தில் கதாநாயகனாக அறிமுகமாகி நடித்து வருகிறார். சூரிய கதிர் இயக்கும் இந்த படத்தில் சரத்குமார், சித்தாரா, கௌதம் மேனன், சமுத்திரகனி, முனிஸ்காந்த், ஸ்மிருதி வெங்கட் உட்பட பலர் நடித்துள்ளனர். சத்யா இசையமைத்துள்ளார். படப்பிடிப்பு பணிகள் முடிவடைந்து விரைவில் படம் திரைக்கு வர இருக்கிறது. அண்மையில் விக்ரமன், அவரது மகன் விஜய் கனிஷ்கா, இயக்குனர் கே எஸ் ரவிக்குமார் ஆகியோர் நடிகர் விஜயை சந்தித்து வாழ்த்து பெற்றனர். இந்த வீடியோ அப்போது சமூக வலைதளங்களில் வைரலானது. இதையடுத்து இப்படத்தின் ட்ரெய்லரை நடிகர் சிவகார்த்திகேயன் அவரது எக்ஸ் பக்கத்தில் வெளியிட்டுள்ளார். இந்நிலையில் ஹிட்லிஸ்ட் படத்தின் ட்ரெய்லரை நடிகர் விஜயிடம் காண்பித்து படக்குழு வாழ்த்து பெற்றுள்ளது.